ஓம் கணேசாய நமக. பணி வளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். மாந்தி என்ற கிரகம் 7ஆம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னால் இதெல்லாம் முக்கியமான ஒரு சமாச்சாரம். 7 என்பது லைஃப் பார்ட்னர், நண்பர்கள், கூட்டாளிகளை குறிக்கக்கூடிய வீடு அப்படிங்கிறதுனால இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வீடு. இது வாழ்க்கை துணையில் சிக்கல் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் வாழ்க்கையே நரகமாக மாறிவிடும், சொல்லணும்னா துயரமாக அமைந்துவிடும். இப்படி 7ஆம் இடத்துல மாந்தி இருக்கக்கூடிய ஒரு பையனை ஒரு பெண்ணு கட்டினான்னா அவ வாழ்க்கை நரக வேதனையாக அனுபவிக்க வேண்டியது வந்துடும். அதாவது மனைவிக்கு அடிக்கடி கண்டம் ஏற்படும். ஒரு பையனுக்கு 8 7ல் மாந்தி இருக்குது அப்படின்னு சொன்னால் அவன் கட்டக்கூடிய மனைவிக்கு அடிக்கடி கண்டம், உபாதை இப்படியெல்லாம் ஏற்படும். வழக்குகள் அடிக்கடி சந்திக்க வேண்டியிருக்கும். ஏதாவது பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கிடுவாங்க, நஷ்டத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். வழக்கு வம்பு தும்புகளை அடிக்கடி சந்திக்க வேண்டிய நிலை, அடிக்கடி அவமானப்பட வேண்டிய நிலைமையாகவும் வாழ்ந்துடும். இவைகளெல்லாம் நான் சொல்லக்கூடியது அந்த ராசியினுடைய மிருத்யு புள்ளின்னு ஒரு புள்ளி இருக்குது. அந்த புள்ளிக்கு உட்பட்டு இந்த மாந்தி இருக்கும் பொழுது கொஞ்சம் ரொம்ப மோசமான வாழ்வியலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையாக மாறிவிடும். வாழ்க்கையில் வெறுப்பு ஏற்படும், கடன் தொல்லைகள் அடிக்கடி ஏற்படும். எவ்வளவு உழைத்தாலும் தொழிலில் முன்னேற்றம் இருக்காது. செய்நன்றி அறியாதவர். இவங்க கூட அந்த துஷ்டத்தனமான பெண்கள் தொடர்பு இவங்களுக்கு அடிக்கடி இருக்கும். அவங்க மேலே தான் ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு சின்ன ஒரு கேஸில் நான் சந்திக்க வேண்டிய வாய்ப்பு வந்துச்சு. என்ன அப்படின்னு சொன்னால், அந்த காலத்தில் அதாவது ஒரு லாரி ஓட்டுநர், அவர் எப்பயுமே அடிக்கடி அந்த ஒரு இப்போ போல் கிடையாது, 15 நாள் 20 நாள் ஒரு பிரயாண ட்ரிப் எடுத்தாங்கன்னா அப்படி போயிட்டு வருவாங்க. அவங்களுக்கு அங்கங்கே ஓய்வு எடுப்பதற்காக சில இடங்களில், அதே போல் அவங்க சாப்பிடக்கூடிய போதை வஸ்துக்கள் இப்படியெல்லாம் இருந்திருக்கு. ஒரு பொழுதை கழிப்பதற்காக சில இடங்கள்ல ஆங்காங்கே சில பெண்களையும் வச்சுருப்பாங்க. அது அந்த பெண் ஒருத்தருக்கு மட்டுமில்லை, அந்த இதில் போக்குவரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே அவங்க அந்த மாதிரி ஆயிரும். ஆக இப்படி தொடர்புகள் அந்த 7ஆம் இடத்துல உள்ள மாந்தி உள்ளவங்களுக்கு தான் அந்த மாதிரி தொடர்பு ஏற்படும். அப்போ அந்த பெண்கள் அந்த சைடில் பார்க்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் ஒரு அழுக்கு படிந்த அந்த விகாரமான இப்படித்தான் இருப்பாங்க. அது காட்டுப்புறத்தில் பெருங்காடுகள் அந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் அவங்க அந்த வாழ்க்கை அவங்களுக்கு ரசனையாக போயிடுச்சு அந்த டிரைவருக்கு. நாலாவட்டத்தில் அது சின்ன பிள்ளையிலேருந்தே அந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு. ஏற்பட்டு கடைசியில் ஒரு கட்டத்தில் 4-5 லாரிகளுக்கு சொந்தமாகி அதுக்கப்புறம் கல்யாணம் முடிச்சிருக்கிறாங்க. கல்யாணம் முடித்ததுக்கப்புறம் அவர் ஃபஸ்ட்டு நைட்டில் வந்து அந்த மனைவி கூட என்ஜாய் பண்ண முதலிரவுக்காக போகிறாரு. போகிறவர் வந்து அதோடு நின்றுதாரு. அதுக்கப்புறம் அவரால் செயல்பட முடியலை அப்படின்னு சொல்லி இது வந்து மருத்துவ ரீதியாக எங்கெங்கேயோ போய் பார்த்துட்டாங்க. மனோதத்துவ டாக்டர்களெல்லாம் போய் சந்திச்செல்லாம் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த கேஸ் வந்து எனக்கு ஜாதகம் பார்க்கக்கூடிய வகையில் இந்த மாதிரி இருக்குது, டைவர்ஸ் பண்ணிடலாமா அப்படிங்கிறதுக்காக அந்த ஜாதகத்தை கொண்டு வந்தாங்க. இந்த மாப்பிள்ளை ஜாதகத்தை கொண்டு வந்தாங்க. அப்போ பொண்ணு ஜாதகத்தையும் கேட்கும்போது இதில் எந்த குறைபாடும் இல்லையே அப்படின்னு பார்க்கும்போது ஒரு உறுத்தல், ஜாதகம் நல்லா இருக்குது, இப்போ இந்த மாதிரி ஏன் இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜாதகன் பலதாரங்களுடைய தொடர்பு இருக்குங்கிறது தெரிஞ்சது. பலதார தொடர்பு இருக்கிறதுக்கும் இந்த பெண்ணை நான் அவர் அனுபவிக்கத்தானே செய்யணும் அப்படிங்கும்போது அந்த இடத்துல என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு சின்ன சந்தேகம் ஏற்பட்டுச்சு. அப்போ மாந்தி எங்கே இருக்குது அப்படிங்கிறத அறுதிட்டு பார்க்கும்போது அவருக்கு 7ஆம் இடத்துல இருந்துச்சு. அவர் 7ஆம் இடத்துல இருக்குது, எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் அவர் லக்னம் வந்து மிதுன லக்கணம், 7ல் மாந்தி. இந்த மாந்தி இருந்திருக்கு. அப்போ மாந்தியினுடைய செயல்பாடுகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அழுக்கு பீடை உடைய பெண்கள், அழுக்கு பீடை நோயுடைய இந்த பெண்கள்கிட்ட போய் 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 அவருக்கு அந்த வாசனை வந்து அவருக்கு அப்படியே அது ஏற்றுக்கிடுச்சு. நம்ம அந்த வாசனையை வந்து பொதுவாக அதை வந்து அவாய்ட் பண்ணுவோம். துர்நாற்றம் வீசுது அப்படின்னா அவாய்ட் பண்ணுவோம். அவருக்கு வந்து அந்த நாற்றம் தான் அவருக்கு வந்து பிடிச்சி போச்சு. அதுலேயே ஊறி போனதுனால அவருக்கு மனசு வந்து அதில் தான் லயிச்சிருக்கு. இப்போ முதல் இரவுல அங்கே என்ன செய்கிறாங்க, நறுமணத்தை போட்டு அள்ளி தெளித்து செண்டு வாசனை பூ வாசனை இதெல்லாம் போட்டு அங்கே பள்ளி அறைக்கு உள்ள விடும்போது இவருக்கு இந்த மனம் வந்து அவருக்கு எதிரியாக தெரிஞ்சிருக்கு. இதை அவரால் சகித்து கொள்ள முடியலை. இந்த காரணத்தை வந்து ரொம்ப ஒரு 10-15 நாள் ஆராய்ச்சிக்கு பிறகு தான் இதை கண்டுபிடிக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் ஒரு அந்த ஐடியா தோணுச்சு. அந்த பெண்ணையும் கூப்பிட்டு வேற ஒன்றும் அவர் பண்ண மாட்டேக்காரு அப்படின்னு சொல்லும்போது கடைசியில் அப்போ ஒரு வழி, ஒரு ஆலோசனை நான் சொல்லித்தாரேன், அது ஜெயிக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நானாக ஒரு கற்பனை பண்ணித்தான் சொன்னேன். இந்த மாதிரி இருந்து பாருமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அழுக்கு துணிமணிகளை கட்ட சொல்லி செஞ்சு அந்த முதலிரவை வைக்கிறதுக்கு அந்த ஏற்பாடு பண்ணி அதில் வந்து மந்தன் பூந்து விளாண்டுட்டான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து சந்தோஷமாக போச்சு. நான் எடுத்த நடவடிக்கைகளும் அது வந்து சரியானதாக இருந்திருக்கு. அப்போ தான் எனக்கே மூச்சு வந்துச்சு, அப்பாடி நல்ல வேளை. ஏன்னா இதை சொல்லி இதில் ஃபெயில் ஆயிடுச்சுன்னு சொன்னால் நமக்கு வந்து நிறையா சந்தேகத்தை உண்டு பண்ணிடக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக இருந்துச்சு. அதில் சக்ஸஸ் பண்ணி காட்டவும் எனக்கும் எல்லாம் சந்தோஷமாயிடுச்சு. இப்போ இந்த குடும்பம் வந்து இப்போ வந்து அவங்க பிள்ளைகள்லாம் பெரிய பிள்ளைகளாகி, அவங்களுக்கு பிறந்த பிள்ளைகள்லாம் பெரிய பிள்ளைகளாகி அது அவங்களுக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய வயசுக்கு வந்துட்டாங்க. ஆக அந்த மாதிரி உள்ளதுக்கு வந்து மாந்தி தோஷத்தை பரிகாரம் பண்ணுவதோடு மட்டுமல்ல, சில மந்திரங்கால் மதிமுக்கால் அப்படிங்கிறதையும் பற்றி யோசிக்கணும். யோசித்து அதுக்கு தகுந்தபடி செயல்பாடுகளை செய்தால் வெற்றி கிடைக்கும். அதாவது மாந்திக்கு பரிகாரம் பண்ணால் எல்லாம் சரியாக போயிரும்னு மட்டும் நினைச்சிடக்கூடாது. அதுக்குண்டான சில தந்திர முறைகளையும் கையாள வேண்டும். அப்படி கையாண்டால்தான் அதில் வெற்றி பெற முடியும். விகாரமான உணர்ச்சி அவங்கள்ட்ட எப்பயும் இருக்கும். சிறு பிரச்சனைகளுக்கு கூட சண்டை போடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும் குணங்கள். இதனால் இவருடன் பணி புரிபவர்களுக்கு கூட கூட்டாளிகளுக்கும் போதும் போதும் ஆயிரும். இப்போ ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ எல்லாருக்குமே இப்படித்தான் நினச்சிடக்கூடாது. அந்த வாழ்க்கை, அவங்களுடைய வாழ்க்கை பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்தபடி தான் போகணுமே தவிர எல்லா இடத்துலையும் இப்படி இந்த மாதிரி தான் அப்படின்னு கற்பனை பண்ணிடக்கூடாது. வாழ்க்கை துணையிடம் பெரிய எதிர்பார்த்து இருக்காது. இந்த இவர் அதாவது அவர் கட்டக்கூடிய பெண்ணிட்ட வந்து எதிர்பார்ப்பு பெருசாக இருக்காது. அவருடன் உறவு கொண்ட பின் அதிக சோர்வு இவருக்கு ஏற்பட்டு இந்த மாதிரி தான் அவங்களுக்கு அந்த மாந்தியினுடைய தன்மை விளையாடும். அதனால் அவர்கிட்ட வந்து பிரியம் குறைவாகத்தான் இருக்கும். இதில் இந்த இடத்துல வந்து என்ன அப்படின்னு சொன்னால், அவருக்கு அந்த இடத்துல அவர் ஜாதகருக்கு வந்து அந்த குரு வந்து அந்த 11ஆம் இடத்துல இருந்த குரு வந்து தன்னுடைய 9ஆம் பார்வையாக அந்த 7ஆம் இடத்தை பார்த்தார். தன் வீட்டை தானே பார்த்தால் அந்த வீட்டில் உள்ள மாந்தியை அவர் பார்த்ததுனால அதை சக்சஸ் பண்ண முடிஞ்சது. ஆக குருவின் பார்வை இந்த இடத்துல வந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய பரிகாரத்தை கொண்டு வந்து கொடுத்து, அது ஒரு குருவின் மூலமாகத்தான் அது வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது அந்த இடத்துல ஒரு கணக்கு. ஆக 7ஆம் இடத்துல மாந்தி இருக்குது அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் வந்து விகாரமான சம்பவங்கள் இருக்கும். அவங்க சந்தித்த பின்னணி வந்து அப்படி இருக்கும். ஆகையினால காரணம் இல்லாமல் சண்டை போடுவாங்க. அதே சமயத்தில் அந்த காரணம் வந்து ருஜுப்படுத்த மாட்டாங்க. தேவையில்லாத சண்டை, உப்புச்சப்பு இல்லாத சண்டைகள், சச்சரவுகள் எல்லாம் வரும். வருவதோடு குருவின் பார்வை இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், இல்லை அந்த வீட்டின் கிரகம், அதாவது 7ஆம் வீடு எந்த வீடோ அந்த வீட்டுக்காரருடைய பார்வை இருக்கணும். அந்த பார்வை இருந்துச்சுன்னு சொன்னால் பரிகாரங்களின் மூலமாக தப்பித்து கொள்ள முடியும். அதே சமயம் அந்த மிருத்யு புள்ளிக்கு மிருத்யு புள்ளியை தாண்டிருச்சு அப்படின்னு சொன்னால் வேகம் தணிஞ்சிடும், மாந்தியினுடைய வேகம் தணிஞ்சிடும். அப்போ அவங்களுக்கு வந்து தாமச கல்யாணம் வந்து அவங்களுக்கு சிறப்பாக விளங்கும். பொதுவாக இப்படி ஜாதகம் இருந்துச்சுன்னு சொன்னால் இளமையில் வந்து அவங்க கட்டுக்கோப்பை காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவங்க வளர்த்துக்கிடணும். அதற்குரிய பயிற்சிகள் இதெல்லாம் எடுத்தாங்கன்னா வாழ்க்கையில் வந்து அந்த விஷயத்தில் வந்து சோர்வடையாமல் பார்த்துக்கிடலாம். ஏன்னா காளையாக இருக்கும் பொழுதுதான் கட்டுப்பாடு வேணும். இந்த காளையாக இருக்கும்போது கட்டுப்பாடை இழந்து விட்டால் அந்த சோர்வு ஏற்படுவது இயற்கை. ஏன்னா சுய இன்பம் என்பது அவ்வளவு வலிமையை குறைத்து விடும், நாடி நரம்புகளெல்லாம் தேய்த்து எடுத்துரும். அப்போ இப்படிப்பட்டவர்கள் அடிக்கடி சுய இன்பம் சின்ன பிள்ளையிலேயே கண்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆகையினால பிஞ்சில் பழுத்த பழம் அப்படிங்கிறதாக அது போயிடும். அப்படிப்பட்டவர்களுக்கும் வாழ்க்கை உண்டா? ஏன்னா நிறைய பேர் நாங்கள் இந்த மாதிரி சின்ன பிள்ளையில இப்படி செஞ்சிட்டோம் தெரியாமல், இப்போ நாங்கள் கல்யாணம் பண்ணணும், பண்ணலாமா கூடாதா அப்படிங்கிற கொஸ்டின்லாம் நிறைய பேர் கேட்டு வராங்க. இதுலேயும் யோகாசன பள்ளிக்கூடத்தில் வரும்போது நிறைய பேர் இதில் என்கிட்ட கேட்பாங்க. அதுக்காகவே தான் உங்களை நாடி வந்தோம், பயிற்சி அதுக்கு உண்டான பயிற்சி உண்டா அப்படிங்கிறதுக்காக. அதெல்லாம் அறியாமை, அது அறியாமையினால் செய்தது. இருப்பினும் தன்னுடைய உடம்பு எப்பயுமே கடைசி உயிர் உள்ள வரைக்கும் ஆண்களுக்கு அந்த ஆண்மை சக்தி எப்பயுமே உற்பத்தி ஆகி கொண்டு தான் இருக்கும். நாடி நரம்புகளெல்லாம் தளர்ந்து விட்ட போதிலும் கூட அந்த சுரப்பி 100 பங்கு சுரக்கிறது 10 பங்காக போயிடும், அவ்வளோதான். அந்த 10 பங்கு சுரந்து கொண்டு தான் இருக்கும். அதை சரியான முறையிலே தெளிவான ஒரு பயிற்சிகள், சரியான ஆயுர்வேத மருந்துகள் இல்லை சித்த மருந்துகள் மூலமாகவும் அதை மேம்படுத்த முடியும். அப்படி பண்ணி அந்த பண்ணும் பொழுதும் கூட கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். அதற்குரிய சில உணவு கட்டுப்பாடுகள்லாம் கொடுப்போம். இல்லை பயிற்சிகள் மூலமாகன்னு சொன்னால் நிரந்தரமாகவே பயிற்சிகள் உண்டு. அப்படிப்பட்ட இது எதுக்கும் ஒரு தீர்மானம் உண்டுங்கிறத நம்ம நினச்சிக்கணும். இந்த தீர்மானம் இல்லையே அப்படின்னு நினச்சி சோர்வடைந்து விடக்கூடாது. வாழ்க்கை வாழ்வதற்காகத்தான். ஆகையினாலே இப்படிப்பட்டதெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் இதை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம வீடியோக்கெல்லாம் பதிவிடுறோம். ஆகையினால எதுக்கும் ஒரு தீர்மானம் உண்டு, அதுக்கு ஒரு மாற்று சக்தி உண்டு என்பதை தெரிந்து கொண்டு அதன்படி நடக்க வேண்டும்.